அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். என்னப்பா ஜைத், நல்லா இருக்கியா? வலைக்கும் சலாம் ஹஸ்ரத். ஹஸ்ரத் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன் ஹஸ்ரத். ஹஸ்ரத், ஒரு சின்ன டவுட் ஹஸ்ரத். நோன்பு வச்சிருக்கிறப்ப நம்ம பிளட் ஏதோ எமர்ஜென்சிக்கு தேவைன்னு கொடுத்தாலோ இல்லை பிளட் மற்றவங்களுக்கு கொடுத்தாலோ நம்ம நோன்பு இருக்குமா இல்லை முறிஞ்சிருங்களா ஹஸ்ரத்?
சரிப்பா, அவ்வளோதானே. இந்த ரத்தம் கொடுக்கறது அப்படின்லாம் தாராளமாக ரத்தம் கொடுக்கலாம்ப்பா. ரத்தம் கொடுத்தா நோன்பு முறியாதுப்பா.
ரெண்டாவதா இந்த எண்டோஸ்கோப்பி போடுறாங்களா ஹஸ்ரத், இந்த எண்டோஸ்கோப்பி போட்டால் நம்ம நோன்பு இருக்குமா இல்லை நோன்பு முறிஞ்சிருமா ஹஸ்ரத்? இது ரெண்டாவது டவுட் ஹஸ்ரத்.
இந்த ரெண்டாவதாக சொல்லலை எண்டோஸ்கோப்பி, இந்த எண்டோஸ்கோப்பி நீ நோன்பு வச்சுட்டு பண்ணனா கண்டிப்பாக உன்னோட நோன்பு முறிஞ்சிரும், ஓகேங்களா?
மூணாவதா இந்த தெர்மாமீட்டர் யூஸ் பண்ணுறாங்களா ஹஸ்ரத், வாயில் வைப்பாங்களே, அந்த தெர்மாமீட்டர் யூஸ் பண்ணால் நோன்பு இருக்குமா இல்லை முறிஞ்சிருங்களா ஹஸ்ரத்?
இந்த தெர்மாமீட்டர் சொன்ன தெரியுமா, மூணாவதாக இந்த தெர்மாமீட்டர் வைக்கிறது, அது கண்டிப்பாக ஜாயிஸ்ப்பா, அது பிரச்சனை இல்லை. அது வச்சா நோன்புலாம் கூடும்ப்பா, அதெல்லாம் முடியறதுக்கான எந்த வாய்ப்புமே இல்லை.
நாலாவதா இந்த ஸ்மோக் பண்ணுறாங்களே, அதாவது இந்த புகை பிடிக்கிறாங்க தெரியுங்களா ஹஸ்ரத், அது வந்து அது ஸ்மோக்கிங்கிறது ஏர் தான், அது பண்ணால் நோன்பு இருக்குமா இல்லை முறிஞ்சிருமா ஹஸ்ரத்?
இந்த ஸ்மோக்கிங் பண்ணுற சொன்னல, புகையிலை பிடிப்பது, கண்டிப்பாக அது வந்து நோன்பு இல்லாத காலத்திலே பண்ணக்கூடாத விஷயம். நோன்பில் வச்சா நோன்பு கண்டிப்பாக முறிஞ்சிரும், அது பண்ணவும் கூடாதுப்பா.
அஞ்சாவதா இந்த குளுக்கோஸ் ட்ரிப்லாம் ஏற்றுறாங்களா ஹஸ்ரத், உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க, ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி குளுக்கோஸ் ட்ரிப் வீட்டில் இருக்கிறவங்க வயசானவங்களுக்கு ஏற்றுவாங்க, வீட்டில் போட்டிருப்பாங்க, சிலர் ஹாஸ்பிட்டல் போவாங்க. அது பண்ணால் நோன்பு கூடுமா இல்லை முடிஞ்சிருங்களா ஹஸ்ரத்?
இந்த குளுக்கோஸ் ட்ரிப்ஸ் சொன்னல, ட்ரிப்ஸ் ஏற்றுறாங்க வயசானவங்க வீட்டில் ஏற்றுறாங்க, இல்லை நம்ம போய் ஏற்றுறோம், இல்லை வீட்டில் இருந்து ஏற்றுறாங்க, எப்படி இருந்தாலும் சரி, இல்லை சத்து இல்லாமல் ஏற்றுறாங்க, கண்டிப்பாக இது குளுக்கோஸ் ட்ரிப்ஸ் ஏற்றினா நோன்பு முறியாதுப்பா.
ஆறாவதா இந்த இன்ஜெக்ஷன் போடுறாங்களா ஹஸ்ரத், இந்த இன்ஜெக்ஷன் போட்டால் நோன்பு இருக்குமா இல்லை நோன்பு முறிஞ்சிருங்களா ஹஸ்ரத்?
இந்த இன்ஜெக்ஷன் போடுறதுன்னு சொல்லலை, இன்ஜெக்ஷன் போட்டால் எந்த பிரச்சனையுமே கிடையாது, நோன்பு இருக்கும், நோன்பு இதனால் முறியாதுப்பா.